ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, ஏன் இந்த காரியம் எனக்கு எப்படி ஆகுமோ, எப்படி நடக்குமோ, என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி தவித்து கொண்டிருக்கீங்களா? இந்த நாள்ல நீங்க பயப்படுகிற காரியம் ஒன்றும் இல்லாமற் போய்விடுமாம். ஒரு காரியத்தை குறித்து நீ பயந்து கொண்டிருக்கலாம். இந்த மனுஷன் வந்தா என்ன நடக்குமோ தெரியலையே, இந்த நாட்கள் நான் எல்லா காரியத்தையும் ஆண்டவரே உண்மை சார்ந்து இருக்கிறேன், இந்த மனுஷன்ட்ட இருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க, இந்த காரியத்துல எனக்கு ஒரு விடுதலை தாங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஏக்கத்தோடு கேட்டுக்கொண்டு இருக்கீங்களா? இன்றைக்கு நீ பயப்படுகிற காரியங்கள் ஒன்றும் இல்லாமற் போய்விடும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். வாசிக்கிறேன் கேளுங்க. மத்தேயு பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். இயேசு அவர்களோட பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள், நான் தான் என்று இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீங்க திடமனதா இருந்து காரியத்தை நடத்தி என்று சொல்லி யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கு உன்னையும் பார்த்துதான் ஆண்டவர் சொல்றார், திடன் கொள்ளுங்க, நீங்க ஏன் பயப்படுறீங்க? பயப்படுகிற காரியம் ஒன்றும் இல்லாமற் போய்விடும். இங்க சீடர்கள் பார்க்கிறோம், படகுல போறாங்க. போகும்போது எதிர்காற்று அதிகமா இருந்தபடியினால நம்ம மடிஞ்சு போயிருவோம் அப்படிங்கிற ஒரு பயத்துல இருக்கிறாங்க. அவங்க பயப்படுறத பார்த்து ஆண்டவர் அங்கு கடந்து வருகிறதை பார்க்கிறோம். கடந்து வரும்போது எல்லாரும் பயப்படுறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, பயப்படாதீங்க, திடன் கொள்ளுங்க, நான் தான் அப்படின்னு சொல்றாரு. பாத்தீங்களா, நம்ம பிள்ளைங்களை ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை அவர் வெட்கப்பட விடவே மாட்டாரு. எதிர்காற்று பயங்கரமா அந்த படகுல வீசுது. அப்ப அவங்க பயந்து இருப்பாங்க. படகு என்ன செஞ்சிருக்கும், அலக்கழிச்சிருக்கும். அந்த சமயத்துல ஆண்டவர் அங்க வந்து நான் தான், பயப்படாதீங்கன்னு சொல்றாரு. அந்த எதிர்காற்று அப்படியே போயிடுச்சது. பாத்தீங்களா, இன்றைக்கு இந்த பிரச்சனை உனக்கு பூதகரமாக பயங்கரமான பிரச்சனையாக, ஆண்டவரே என்னை வெட்கப்படுத்தி விடுவீங்களோ, என்னை வேதனைப்படுத்திடுவீங்களோப்பா, எல்லாருமே நான் வெட்கப்பட்டு நின்று விடுவேனோ, என்னை கேவலப்படுத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லி நீங்க பயந்துகிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் உன்னை கேவலப்பட விடவே மாட்டாரு, உன்னை வெட்கப்பட விடவே மாட்டாரு. ஏன்னா ஆண்டவர் அந்த காரியத்தை ஒண்ணும் இல்லாம மாற்ற போறாரு. அது ஒண்ணுமே நடக்காது போல மாறிடும். பாருங்களேன், அந்த எதிர்காற்று என்ன நடந்துச்சுன்னே தெரியாது, அது அப்படியே போயிட்டு பாத்தீங்களா. இன்றைக்கு அதே ஆண்டவர் உன் படகுல இருக்கிறாரு, அதே ஆண்டவர் உன் கூட இருக்கிறாரு. சீடர்கள் படகுல அந்த எதிர்காற்றினால் அலக்களிக்கப்பட்டது போல உன்னுடைய வாழ்க்கையில பயங்கரமான பிரச்சனை மத்தியில நீ அலக்களிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். இந்த கடன் பிரச்சனையால் நீ அலக்களிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லது ஏமாற்றப்பட்டு நீ அலக்களிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல பிசினஸ்ல அலக்களிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் அங்க நடந்து கொண்டு இருக்கிறது. அது நிமித்தம் தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படுகிற காரியம் ஒன்றும் இல்லாமற் போய்விடும் என்று சொல்லி. நீங்க பயப்படாதீங்க, அது ஒண்ணுமே இல்லாம போக போகுது, அது ஒண்ணுமே இல்லாம போக போகுது. அதை பார்க்கும்போது உங்களுக்கு பயமா இருக்கும். அந்த பயப்படுகிற காரியத்தை ஒன்று இல்லாம மாற்றப்படாரு. ஏன்னா மலை போல வருவதெல்லாம் பனி போல நீக்கி போடுகிறவர் உன் கூட தானே இருக்கிறாரு. நீ அவருடைய பாதத்துல காத்திருந்து ஜெபிக்கும் போது இந்த காரியத்திலிருந்து முற்றிலுமாய் நீ விடுதலை பெற்றுக்கொள்வாய். கலங்காதீங்க, அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க. அன்னைக்கு சீடர்களுக்கு அற்புதத்தை செய்தவர் இன்றைக்கு உன் வாழ்க்கைங்கிற படகுல அலக்களிக்கப்படுகிற காரியத்துல ஒரு மாற்றத்தை கொடுத்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியில வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. அப்பா, இந்த பிரச்சனை இருந்து நான் எப்ப வெளியே வருவேன்? என்னால தாங்க முடியல ஆண்டவரே. நான் நிம்மதி இல்லாம சந்தோஷம் இல்லாம நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஆண்டவரே, எப்ப எனக்கு எங்க இருந்து பிரச்சனை வரும்னே தெரியல ஆண்டவரேன்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்க முடிய பிள்ளைகளை பார்த்து தான் சொல்றீங்கப்பா. பயப்படாதீங்க, திடன் கொள்ளுங்க, இந்த காரியத்தை நான் ஒன்றும் இல்லாமற் போய்விட பண்ணுவேன் என்று சொல்லுகிறவர் இன்றைக்கு நீர் கூட வந்திருக்கீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. அப்பா, இந்த நாள்ல அந்த பிள்ளைகளுடைய பிரச்சனைகளை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி எந்த இடத்துல வெட்கப்படாதபடிக்கு, கேவலப்படுத்தப்படாதபடிக்கு, நிந்திக்கப்படப்படாதபடிக்கு ஆண்டவரே நீர் அவர்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்க போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாள்ல திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஏசப்பா, இந்த நாள்ல என் நாமத்தினால் எதை கேட்டாலும் உங்களுக்கு தருவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இவர்கள் என்னென்ன காரியத்திற்காய் ஜெபிக்கிறார்களோ அத்தனை காரியத்தை நிறைவேற்றி கொடுக்க போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.